கிளம்பியாச்சு.
ஹாய் நண்பர்களே, தேர் பார்க்க கிளம்பிட்டோம்.
வாங்க எல்லாரும் தேர் போய் பார்க்கலாம்.
வரதராஜ பெருமாள் கோயில் தேர்.
ஒரே சவுண்டா இருக்கு.
பாப்பா ஹாய் சொல்லுங்க.
பாப்பா ஜாலியா உட்காந்து.
ஏய், ஷால் போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், வண்டியை வந்து ஒரு பக்கமாக பார்க் பண்ணிவிட்டு, ஏன்னா மெயின் ரோட்டில் அலோடு கிடையாது, சரியான க்ரௌடு. கரெக்டாக நம்ம எங்கே போய் சாமி பார்த்தோன்னா, இந்த சங்கரா மடம் ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று இருக்குது. அங்கே வந்து எப்பயுமே ஒரு 1 ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயாச்சும் அங்கே தேர் நிற்கும். சரியான க்ரௌடு, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் வந்து இன்டிமேட் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா எல்லோரும் வந்து இந்த மாதிரி க்ரௌடில் தான் வந்து நிறைய திருட்டு பயம்லாம் அதிகமாக வேறு இருக்கும். செயின் ஸ்நாச்சிங், பாப்பாலாம் பார்த்து பத்திரமா வச்சுருங்கன்னு போலீஸ் வந்து சொல்லிகிட்டே போயிட்டு இருந்தாங்க. செம க்ரௌடு. இந்த மார்க்கெட்டு ஃபுல் பில்டிங்கில் கூட எல்லாருமே மேலே வரைக்கும் ஏறி நின்றுட்டு இருந்தாங்க. நைட்டு வேறு மழை பெஞ்சுது, கீழே ஃபுல்லாக அங்கே சேராக வேறு இருந்துச்சு. அப்படியே சரியான க்ரௌடு. நாங்கள் வந்து அங்கேயே சாமி போய் பார்த்துட்டு தூரமாகவே தான் இருந்து பார்த்தோம். ரொம்ப கிட்ட போக முடியல. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் கிட்ட போய் சாமி பார்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து எல்லாம் நசுக்குட்டா மாதிரி ஆயிடுச்சு. அதனாலே கொஞ்சம் தூரத்துலேயே இருந்து சாமி பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேயே போய் சாமி பார்த்துட்டு நல்லா பார்த்தாச்சு. சாமி தரிசனம் நல்லா இருந்துச்சு. இந்த எங்கேருந்து தான் இவ்வளோ க்ரௌடு வரும்னே தெரியலைங்க. நம்ம காஞ்சிபுரம்னாலே திருவிழா ஃபேமஸ். அதுவும் நம்ம அத்திவரதர் பெருமாள் கோவில் பெருமாளோட தேரோட்டத்துக்கு இவ்வளோ
தண்ணிங்க எல்லாம்.
ஆமாம்.
க்ரௌடு எப்பயுமே சரி, க்ரௌடு எப்பயுமே அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், சரியாக தண்ணி தேங்கிட்டே இருக்குது. அந்த பக்கம்லாம் யாரும் நிற்கவும் முடியாது. போகிற வழி ஃபுல்லாக அன்னதானம், அதுக்கு அடுத்தது மோர், ஜூஸு, எல்லோரும் அவங்கவுங்க என்னென்ன நிறைய பேர் நிறைய இது கொடுத்துட்டு இருந்தாங்க சாப்பாடெல்லாம். எல்லாம் பசங்க, நிறைய பசங்க வேறு. அந்த பிபி சவுண்டு ஒரே தலைவலி. இது வந்து தேரோட வடம் பிடிக்கிற கயிறு எவ்வளோ எல்லாம், ஏன்னா அந்த நிலையில இருக்கிறதுனால அப்படியே இருந்துச்சு. கரெக்டாக தான் சங்கரா மடம். சாமி வந்து ஜூம் பண்ண முடியல. நம்ம கொஞ்சம் லாங்லேயே நின்று சாமி பார்த்ததுனால நாங்கள் சாமி பார்த்தோம். பட் ஃபோனில் வந்து கிளாரிட்டி தெரியல. நல்லா சாமி பார்த்தாச்சு. அப்படியே சரி கிளம்பிடலாம், ஏன்னா இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே மூவ் ஆக போகுதுன்னு சொன்னாங்க. தேர் மூவ் ஆரம்பிச்சிச்சுன்னா சரியான க்ரௌடு, அதுவும் எங்கே அது எப்படி போட்டு ரஷ் பண்ணுவாங்கன்னே தெரியாது. ஸோ சாமி பார்த்தாச்சு, அப்படியே கிளம்பியாச்சு.
வந்தாச்சு, செம்ம கிரவுட்.
ஐயோ, இந்த க்ரௌடில் தேர் எடுத்தாங்கன்னா அவ்வளோதான்.
அதான் தேர் எடுக்க போறாங்க. இதுக்கு மேல எடுத்தாங்கன்னா செம்ம கிரவுட் ஆயிடும்.
ஆமாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமியை வெடி வெடித்து தேர் கிளம்பிடுச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.